அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கின்றதோ, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றதோ, அதே மாதிரி குழந்தைகளினுடைய கல்வியில் சிறப்பாக படிக்க வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கிறவங்க, குழந்தைக்காக வரன் வேண்டி இருப்பவங்க, முருகப்பெருமானுக்கு தவறாமல் இந்த ஒரு தீபத்தை மாசி மகம் அன்று நாளை தினத்தில் வந்து ஏற்றுங்க. இந்த ஒரு தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் வந்து ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயமாக பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருநாமங்களை நீங்கள் டைப் பண்ணலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மாசி மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் என்றே சொல்லலாம். மாசி மகம், மகா சிவராத்திரி, மாசி ஏகாதசி, மாசி மாத பூசம், மாசி பௌர்ணமி, மாசி அமாவாசை என எல்லா விசேஷ நாட்களுமே ஒவ்வொரு வகையில் சிறப்புக்குரிய நாட்கள் தான். முருகப்பெருமானை எல்லோருமே தகப்பன் சாமி என்று சொல்லுவோம். முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தினுடைய ரகசியத்தை உச்சரித்த நாளும் இந்த மாசி மாதம்தான். ஆகவே மந்திர உபதேசம் பெறுவதற்கும் இந்த மாசி மாதம் மிக மிக உகந்தது. சரி, இத்தனை சிறப்பு அம்சங்கள் பொருந்திய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மகமும் மகா நட்சத்திரமும் அதேபோல் அன்று பௌர்ணமி திதியும் வந்திருப்பதனால இந்த நாளில் முருகனுடைய வழிபாடை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடன் பிரச்சனைகள், தீராத பண பிரச்சனையில் இருந்து விடுபட நாளை தினம் வீட்டில் வந்து முருகனுக்கு எப்படி விளக்கு ஏற்றுவது என்பதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்லுறேன். இதன்படி அந்த ஒரு விளக்கை நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றிடுங்க. பொதுவாகவே முருகனுக்கு வெற்றிலையின் தீபங்கள் ஏற்றுவது வெற்றியை கொடுக்கும், கடன் சுமையையும் குறைக்கும், செல்வ பலத்தையும் அதிகரிக்கும் என்பது நம்ம எல்லோருக்குமே அறிந்த ஒரு விஷயம்தான். அந்த வெற்றிலை தீபத்தை நாளை மாசி மகம் பௌர்ணமி திதியுடன் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. அன்று உங்களுடைய வீட்டில் ஏற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாம்பாளத்தட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து 6 வெற்றிலைகளை வந்து அடுக்கி வைத்து கொள்ளுங்கள். நேராக வைத்தாலும் சரி, வட்டமாக வைத்தாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியங்களை பொறுத்து. வெற்றிலைக்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து 6 மண் அகல் விளக்குகளை வைத்து பசுநெய்யை ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபங்களை ஏற்றுவது சிறப்பு.
நெய் ஊற்ற முடியாது என்பவர்கள் சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபங்களை ஏற்றலாம். பூஜை அறையில நட்சத்திர கோலங்கள் போட்டு சரவண பவ என்ற எழுத முடியும் அப்படிங்கிறவங்க அந்த கோலத்தை போடுங்க. அதன் பிறகு அந்த கோலத்தின் மேல் இந்த தாம்பூல தட்டை வைத்து விளக்குகளை ஏற்றி முருகப்பெருமானை மனதார நினைத்து கடன் சுமைகள் குறைய வேண்டும், வருமானங்கள் பெருக வேண்டும், சொந்த நிலம் வாங்க வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று இந்த மாதிரி எந்தெந்த வேண்டுதலை நீங்கள் வேண்டும் என்றாலும் வைக்கலாம். வீட்டில் சுபகாரிய தடைகள் விலகவும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். நாளை தினம் கட்டாயமாக செவ்வரளி பூ வாங்கி நீங்கள் முருகப்பெருமானுக்கு சாற்றுங்கள். 6 தீபங்களை பூஜை அறையில் ஏற்றி வைத்துவிட்டு 6 முறை ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தையும் மனதாரச் சொல்லி முருகப்பெருமானினுடைய பாதங்களையும் சரணடையுங்கள். இந்த வழிபாட்டிற்கு உங்களால் முடிந்தால் நிவேதனத்தை செய்து வைக்கலாம். நிவேதனம் செய்ய முடியாது என்பவர்கள் 2 வாழைப்பழங்களையாவது வைத்து முருகப்பெருமானுக்கு நிவேதனமாக வைக்கலாம். இறுதியாக கற்பூர ஆரத்தியை காண்பித்து இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் இந்த வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கை போட்டு சாமி கும்பிடுங்க. எளிமையான இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில வளமாக வாழச் செய்யும். மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக மாசி மாதத்தில் மிகவும் புண்ணியமான முக்கிய நாளாக போற்றப்படுவது இந்த மாசி மகம்தான். அது நாளை தினத்தில் புனித நீராடுவதற்கும் பாவங்கள் தீரவும் முன்னோர்களுடைய சாபங்கள் விலகவும் வழிபடுவதற்கான மிக உன்னதமான நாள் மாசி மக திருநாளாகும். இந்த நாளில் அமிர்தத்திற்கு இணையாக போற்றப்படக்கூடிய கங்கா தேவி அனைத்து நீர்நிலைகளிலும் வாசம் செய்வதாக ஐதீகம். இதனால மாசி மகத்தன்று புனித நீராடினால் அனைத்து புண்ணிய நதிகளில் நீராடிய பலன்களும் கிடைக்கும். பௌர்ணமி தினம் சந்திர வழிபாட்டிற்கும் சிவ வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாகும். பௌர்ணமியுடன் மகம் நட்சத்திரம் கூடக்கூடிய மாசி மக தினத்தின் சிவபெருமானுடைய சந்திரனையும் வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களில் இருந்தும் விடுபட முடியும். புத்தியின் செயல்பாட்டிற்கு காரணமான சந்தினியின் பாதிப்பால் மனம் தடுமாறாமல் இருப்பதற்காகவே இது போன்ற சிறப்பான நாட்களில் தியானங்கள் போன்ற வழிபாடுகள் போன்றவற்றில் மனதை ஈடுபடுத்தும்படி புராணங்கள் சொல்கின்றன. தமிழ் மாதங்களில் 11வது மாதமாக விளங்குவது மாசி மாதம். சூரிய பகவான் கும்பராசியில தனது பயணத்தை துவங்கக்கூடிய காலம் இறை வழிபாட்டிற்கான மாதமாகவும் பல சிறப்புகளையும் கொண்ட மாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான தினம் மாசி மகம். மாசி மாதம் பௌர்ணமி திதியுடன் வரக்கூடிய மகம் நட்சத்திர தினத்தை மாசி மகம் என்கின்ற இந்த நாளை இந்துக்கள் கடலாடும் விழா என்ற பெயரில் கொண்டாடுவதுண்டு. மாசி மகம் தினத்தில் கடல், ஆறு, குளம் ஆகியவற்றில் புண்ணிய நதியாம் கங்கை கலந்திருப்பதாக ஐதீகம். இதனால மாசி மகத்தன்று புனித நீராடுவது 7 ஜென்ம பாவங்களையும் போக்கும் என சொல்லப்படுகிறது.
பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட வருண பகவான் கடலில் மூழ்கி கிடந்தார். இந்த தோஷத்தில் இருந்து விடுபட சிவபெருமானை அவர் வணங்கினார். வருணனுக்கு சிவபெருமான் அருள் செய்து அவர் நிவாரணம் பெற்ற தினம்தான் மாசி மகம். இந்த நாளில் புனித நீராடுபவர்களினுடைய பாவங்களை போக்கி அருள வேண்டும் என வருண பகவான் கேட்டுக்கொண்டதால் சிவபெருமானும் அவ்வாறே அருளினார். வருண பகவான் தோஷ நிவர்த்தி பெற்ற நாள் என்பதனால் இந்த நாளில் புனித நீராடுவது புண்ணியமானதாகும். சக்தியே பெரியது என சிவனிடம் ஆணவத்துடன் வந்து விவாதம் செய்ததன் விளைவாக சிவனினுடைய சாபத்தால வலம்புரி சங்காக தாமரையில் தவம் இருந்தாள் அன்னை பார்வதி. தட்ச பிரஜபதி தனது மனைவியுடன் வந்து யமுனை நதியில் நீராடினான். வலம்புரி சங்கினை அவர் கையில் எடுத்தும் அது அழகிய பெண் குழந்தையாக மாறியது. அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து வந்து தட்சிணாயனி என்ற பெயரை இட்டு வளர்த்தார். அம்பிகை வலம்புரி சங்காக இருந்து தட்சிணாயனியாக வந்து அவதரித்த தினமும் மாசி மக நாள்தான். மாசி மகம் வழிபாட்டிற்கு உரிய நாள் மட்டுமல்லாமல் பித்ரு வழிபாட்டிற்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் மிக உகந்த நாளாகும். பொதுவாக அமாவாசை நாளிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. ஆனால் புண்ணியம் நிறைந்த மாசி மாதத்தில் பெளர்ணமி நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களினுடைய ஆசையை பெற்றுத்தரும். மாசி மகத்தன்று புனித நீராடுதல் புண்ணிய பலன்களை தரும். மாசி மகத்தன்று சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது சிறந்தது. சிவ, விஷ்ணு, பிரம்மா இணைந்த ரூபமாக கருதப்படக்கூடிய மருக பெருமானையும் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மகத்தன்று வழிபடுவது தோஷங்களை நீக்கும். மாசி மகத்தன்று புனித நீராடி விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் ஆரோக்கியமான வாழ்வுடன் உலகையே ஆளும் போற்றினை இறைவன் வந்து அருள்வான் என்பது நம்பிக்கை. வாழ்வில் இருக்கக்கூடிய சகல துன்பங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை பெற முடியும். சிவத்தீட்சையும் பெறுவதற்கு ஏற்ற நாளாக மாசி மகத்தை வந்து கருதப்படுவதால் இந்த நாளில் சிவ சிந்தனையுடன் இருப்பது பல மடங்கு புண்ணியத்தையும் பெற்றுத்தரும். தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பெளர்ணமி என்று விரதம் இருந்து இறை வழிபாடு செய்வதைப் போலவே மாசி மாத பெளர்ணமி தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். மாசி மாதத்தில் வரக்கூடிய பெளர்ணமி என்று சத்தியநாராயண பூஜை செய்வதும், மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அம்மன் கோயில் வழிபாடும், அதேபோல் முழு சந்திரனை வழிபாடு செய்வதும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. மகம் நட்சத்திரம் நவகிரகங்களில் நிழல் கிரகம் என அழைக்கப்படும் கேது பகவான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அருளக்கூடியவர். கேது பகவான் பெறும் செல்வத்தை அள்ளி தருவதோடு அதை நேர்மையான வழியில் பெற்றிடவும் பல புண்ணியங்களை பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரம் என்பதனால் மாசி மகம் மிகவும் சிறப்பான தினமாக பார்க்கப்படுகிறது. கேதுவினுடைய நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பெளர்ணமி. இப்படி பூரண சந்திரன் அமையும் நாளே மாசி மாத பெளர்ணமி.
பொதுவாகவே பௌர்ணமி தினங்களில் கிரிவலங்கள் வருவது சிறப்பானது. அதிலும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது சிறப்பு. இதனால் இந்த மனித பிறப்பின் பாவங்களை கழித்து இறைவனை நினைத்து பிறவா முக்திகள் நிலைக்கு கிடைக்க உதவும். பல திருத்தலங்களில் பௌர்ணமி கிரிவலம் சென்று வழிபடக்கூடிய வழக்கங்கள் பக்தர்களிடமே அதிகரித்து வருகிறது. திருவண்ணாமலை போன்ற புண்ணிய தலங்களில் அனைத்து நாட்களிலுமே கிரிவலங்கள் செல்லலாம் என்றாலுமே பௌர்ணமி கிரிவலத்திற்கு மகத்துவங்கள் அதிகம். குடும்பத்தில் உள்ள எந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றாலும், கடன் தொல்லையில் இருந்து விடுபட வேண்டும் என்றாலும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க வேண்டும் என்றாலும், செல்வம் சேர வேண்டும் என்றாலும், வறுமைகள் நீங்க வேண்டும் என்றாலும், பாவங்கள் சாபங்கள் விலக வேண்டும் என்றாலும் மாசி மக நாளில் கிரிவலம் சென்றால் இவை அனைத்தும் தீரும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.